தனிப்பட்ட பாதுகாப்பு என்பது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளும் செயல்பாடு ஆகும். நாம் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளும் விழிப்புணர்வு நமக்கு மிகவும் அவசியம். தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்த சில முக்கிய குறிப்புகள். சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். உங்கள் சுற்றுப்புறத்தை கவனமாக கவனியுங்கள். உங்களுக்கு அருகில் நடக்கும் விஷயங்களை கவனித்து சந்தேகத்திற்குரிய நபர்களை அடையாளம் காணுங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். ஏதாவது சரியில்லை என்று உங்களுக்கு தோன்றினால் அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள். வெறிச்சோடிய இடங்களை தவிர்க்கவும். குறிப்பாக இரவில் நன்கு விளக்கப்பட்ட மற்றும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்களில் இருங்கள். அந்நியர்களை தவிர்க்கவும். உங்களுக்கு தெரியாதவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களிடமிருந்து ஏதேனும் உதவி அல்லது அழைப்பை ஏற்காதீர்கள். உங்கள் பொருட்களை பாதுகாக்கவும். உங்கள் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை வெளிப்படையாக காண்பிக்காதீர்கள். ஆன்லைன் பாதுகாப்பு. உங்கள் கணக்குகளை பாதுகாக்கவும். வலுவான, தனித்துவமான கடவுச்சொற்களை பயன்படுத்துங்கள் மற்றும் இரண்டு காரணி அங்கீகாரத்தை இயக்கவும். தொந்தரவு செய்யும் இணைப்புகள் அல்லது இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். மோசடி இணைப்புகள் அல்லது இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்கவும். ஆன்லைனில் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதை தவிர்க்கவும். உடல் பாதுகாப்பு. தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ளுங்கள். தனிப்பட்ட அலாரத்தை எடுத்துச் செல்லுங்கள். ஒரு தனிப்பட்ட அலாரம் தாக்குபவர்களை தடுத்து கவனத்தை ஈர்க்கும். அவசர தொடர்பு எண்களை அறிந்து வைத்திருங்கள். அவசர தொடர்பு எண்களை எப்போதும் தயாராக வைத்திருங்கள். கூடுதல் குறிப்புகள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். ஏதாவது தவறு என்று உங்களுக்கு தோன்றினால் அது நிச்சயமாக தவறுதான். உங்கள் திட்டங்களை யாரிடமாவது தெரிவிக்கவும். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் மற்றும் எப்போது திரும்புவீர்கள் என்பதை உங்கள் நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினரிடம் தெரிவிக்கவும். தன்னம்பிக்கையுடன் இருங்கள். யாராவது உங்களை அசௌகரியமாக உணர வைத்தால் தைரியமாக பேசுங்கள். தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்து மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? குறிப்பு: நான் ஒரு பெரிய மொழி மாதிரி என்பதால் அலாரம் அமைத்தல், புகைப்படம் எடுத்தல் அல்லது விளக்குகளை மாற்றுதல் போன்ற பயனர் சாதனங்களில் எந்த செயலையும் செய்ய முடியாது.